சர்ச்சைக்கு மேல் சர்ச்சையை கிளப்பிக் கொண்டிருக்கும் அமெரிக்க அதிபர் donald trump, கொந்தளித்த அமெரிக்க மக்கள், என்ன நடக்கிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அமெரிக்க அதிபராக donald trump பதவியேற்றதுக்கு பிறகு பல்வேறு அதிரடியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார். குடியேற்றத்தை குறைப்பு, சிவில் சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தற்போது வரி விதிப்பை அமல்படுத்தியிருக்கிறார். பல்வேறு அதிரடியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இது உலக நாடுகள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலும் ஒரு பெரிய அதிர்ச்சியையும் ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் போராட்டத்தில் குதித்திருக்கிறார்கள். என்ன நடக்கிறது, எதற்காக இந்த போராட்டம் என்று பார்க்கும்போது donald trump கடந்த இரண்டாம் தேதி வரி விதிப்பை அமல்படுத்தியிருந்தார். அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களின் மீதான வரியை தற்போது உலக நாடுகள் மத்தியில் அதிகரித்திருக்கிறார். இது உலக நாடுகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது உலக நாடுகள் மட்டும் பாதிக்கப்பட போவது கிடையாது, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களும் பாதிக்கப்பட போகிறார்கள். அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரிக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தற்போது அங்கு இருக்கக்கூடிய மக்கள் போராட்டத்தில் குதித்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று பார்க்கும்போது டொனால்ட் ட்ரம்புடைய பிளவுபடுத்தும் கொள்கையை எதிர்த்து பல்லாயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் அமெரிக்காவின் முக்கிய நகரங்களின் வீதியில் திரண்டு ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். டொனால்ட் ட்ரம்பின் குடியரசுக் கட்சிக்கு எதிராக கொள்கைகளை எதிர்ப்பவர்கள் அரசாங்க ஊழியர் குறைப்பு முதல் வர்த்தக கட்டணங்கள் வரை, சிவில் உரிமைகள் கடுமையாக்கப்பட்டது வரை பல்வேறு விஷயங்களை எதிர்த்து வாஷிங்டன், நியூயார்க், புளோரிடா, கொலராடோ மற்றும் லாஸ் ஏஞ்சல்ஸ் உள்ளிட்ட பிற இடங்களில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பேரணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வீதி வீதியாக சென்று அமெரிக்கா அதிபரான டொனால்ட் ட்ரம்புக்கு எதிரான முழக்கங்களை முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம நிறைய பேச்சாளர்களும் ட்ரம்புக்கு எதிரான நிறைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் அவர்களுடைய கையில் பதாதைகளை பதாகைகளை ஏந்திருக்கிறார்கள். அதில் அமெரிக்காவிற்கு ராஜா இல்லை எனவும் இது பொருளாதார பைத்தியக்காரத்தனம் என ட்ரம்புக்கு எதிரான நிறைய வார்த்தைகளை கூறி நிறைய பதாகைகளை ஏந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ட்ரம்புக்கு எதிரான நிறைய கருத்துக்களையும் முன்வைத்திருக்கிறார்கள். அவர் ஒரு பைத்தியக்காரர் என மிக கடுமையான வார்த்தைகள் எல்லாத்தையும் கூறியிருக்கிறார்கள். அவர் எங்களுடைய அரசாங்கத்தை அழிக்கப் போகிறார், எங்களுடைய வாழ்க்கையை அழிக்கப் போகிறார். ட்ரம்புடைய பல்வேறு கொள்கைக்கு எதிராக அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து போராட்டத்திலும் ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக donald trump என்ன செய்ய போகிறார், இன்னும் அடுத்தடுத்த நடவடிக்கைகளில் என்ன ஈடுபட போகிறார், அங்கு இருக்கக்கூடிய மக்களின் நிலை என்னவாக இருக்க போகிறது, அவர்கள் அடுத்து என்ன செய்ய போகிறார்கள் என்பது அனைத்தும் கேள்விக்குறியாக இருக்கிறது.